புதுச்சேரியில் சைக்கிளில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது அதிவேகமாக வந்த பைக் மோதியதில் இரண்டு பேரும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் சிகிச்சைக்கு பலனின்றி பைக்கில் வந்த வாலிபர் உயிரிழந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry கோவிந்த சாலை பகுதியை சார்ந்த முதியவர் அமலநாதன், வயது 55, கடந்த 12ஆம் தேதி அதிகாலை காமராஜர் சாலையிலிருந்து கோவிந்த சாலை சந்திப்பு அருகே சைக்கிளில் சாலையை கடக்க முயற்சி செய்தார். அப்போது அதிவேகமாக வந்த பைக் சைக்கிள் மீது மோதியது. பைக்கில் வந்த மனோஜ்குமார் மற்றும் சைக்கிளில் வந்த அமல்நாதன் ஆகியோர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். உடனடியாக அங்கிருந்த பொதுமக்கள் இருவரையும் மீட்டு puducherry அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு இருவருக்கும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. மனோஜ்குமாருக்கு கடந்த 3 நாட்களாக தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து கிழக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் விபத்து குறித்து சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் அதிவேகமாக பைக்கில் வந்த மனோஜ்குமார் கண்ணிமைக்கும் நேரத்தில் சைக்கிள் சாலையை கடக்க முயன்ற அமலநாதன் மீது மோதி இருவரும் தூக்கி வீசப்பட்டு சாலையில் தரதரவென இழுத்து செல்லும் பதபதைக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் ஸ்கூட்டரில் சென்ற பள்ளி ஆசிரியரிடம் ஒரே பைக்கில் வந்த 4 பேர் செயின் பறிக்க முயன்ற சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry கிருமாம்பாக்கம் காட்டுக்குப்பம் அடுத்த பாரதியார் வீதியை சார்ந்தவர் கமாலுதீன். இவர் puducherry சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இவரது மனைவி விஜயலட்சுமி பாகூர் அரசு பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். சம்பவத்தன்று பள்ளி முடிந்து வழக்கம் போல ஸ்கூட்டரில் மாலை 4 மணியளவில் விஜயலட்சுமி வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். பாகூர் கன்னிக்கோவில் சாலையில் உள்ள தனியார் தொழிற்சாலை அருகே வந்தபோது ஒரே பைக்கில் வந்த 4 பேர் விஜயலட்சுமி கழுத்திலிருந்த செயினை பறிக்க கையை நீட்டியுள்ளனர். அப்போது சாதுரியமாக விஜயலட்சுமி அவர்களிடம் சிக்காமல் தப்பித்தார். இதில் ஏமாற்றம் அடைந்த அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றது. இதுகுறித்து விஜயலட்சுமி கணவர் அளித்த புகாரின் அடிப்படையில் கிருமாம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே 4 இளைஞர்கள் செயின் பறிக்க முயற்சிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும் வகையில் நிரந்தர ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். puducherry சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி இன்று பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி திமுக உறுப்பினர்களின் கோரிக்கையை ஏற்று புதுச்சேரியில் ஏதாவது ஒரு இடத்திற்கு கலைஞர் பெயர் சூட்டப்படும் என்று அறிவித்தார். மேலும் வாழ்நாள் முழுவதும் செல்லுபடியாகும் நிரந்தர ஜாதி சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்.
ஃபெங்கல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு மீட்பு மற்றும் சீரமைப்பு செய்வதற்கு நிவாரண நிதி வழங்கப்பட உள்ளது. குடிசை வீடுகளுக்கு 8,000 ரூபாயும், பகுதி சேதமடைந்த கல்வீடுகளுக்கு 6,500 ரூபாய், பகுதி சேதமடைந்த ஓட்டு வீட்டிற்கு 4,000 ரூபாய் வழங்கப்படும். இதற்காக 33,78,500 ரூபாய் அரசிற்கு செலவாகும் என்றார். தனக்கு பேச வாய்ப்பில்லையா? சபையில் ஒரே ஒரு பெண் குரல்தான் ஒலிக்கிறது. பெண்களுக்கு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று பேசுகிறீர்கள், ஆனால் தன் குரலை கூட எழுப்ப விட மறுக்கிறீர்கள் என்று சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தனது இருக்கையின் மீது ஏறி சத்தமாக பேசியதால் சபையில் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் சட்டசபையில் கேள்வி நேரத்தில் என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டுள்ளதால் இந்த கல்வியாண்டு முதல் புதிய கல்விக் கொள்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள பல்வேறு தொழில் சார்ந்த படிப்புகளை இதர கலைகளை கற்றுத்தர பயிற்றுநர்கள், பயிற்சி கூடங்கள் உள்ளிட்ட கட்டமைப்புகள் அனைத்து பள்ளிகளிலும் உருவாக்கப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் 5ஆம் வகுப்பிலேயே தொழில் படிக்கும் பயிற்சி அளிக்கப்படும் என்று புதிய கல்விக் கொள்கை உள்ளது. இதனால் மாணவர்கள் பயிற்சி கூடங்களுக்கு செல்வார்கள். அப்படி தொழில் கற்கும் மாணவர்கள் மீண்டும் பள்ளிக்கு வராமல் சம்பாதிக்க சென்று விடுவார்கள். இதை 9ஆம் வகுப்புக்கு மேல் என மாற்றி அமைக்க வேண்டும் என்றார். இதற்கு திமுக காங்கிரசார் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இவர்களுக்கு எதிர்ப்பாக ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களும் பேசியதால் சபையில் கடும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. அப்போது தனக்கு பேச வாய்ப்பில்லையா? சபையில் ஒரே ஒரு பெண் குரல்தான் ஒலிக்கிறது. பெண்களுக்கு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று பேசுகிறீர்கள், ஆனால் என் குரலை கூட எழுப்பவிட மறுக்கிறீர்கள் என்று தனது இருக்கையின் மீது ஏறி சத்தமாக பேசினார். இதனால் பேரவையில் பெரும் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரியில் மது போதையில் அரசு பேருந்து கண்ணாடியை கல்வீசி உடைத்து ரகளையில் ஈடுபட்ட வாலிபரை போலீசார் கைது செய்தனர். puducherry சாலை போக்குவரத்து கழகம் மூலமாக PRTC பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. நேற்று மாலை தற்காலிக பேருந்து நிலையத்திலிருந்து PRTC பேருந்து வீராம்பட்டினம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது பேருந்தை பின்தொடர்ந்து பைக்கில் வந்த வாலிபர் ஒருவர் முந்தி செல்ல முயன்றார். மரப்பாலம் வரை அவரால் பேருந்தை முந்த முடியவில்லை. ஆத்திரமடைந்த அந்த வாலிபர் மரப்பாலம் பேருந்து நிறுத்தத்தில் நின்ற பேருந்து முன்னாடி பைக்கை நிறுத்தி ஓட்டுநர் ராஜ்மோகனிடம் தகராறில் ஈடுபட்டார். மேலும் ஆத்திரமடைந்த வாலிபர் கருங்கல்லை வீசி பேருந்தின் பின்பக்க கண்ணாடியையும் உடைத்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த முதலியார்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து வாலிபரை பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திண்டிவனத்தை சார்ந்த விக்னேஷ் என்பவரும் புதுச்சேரியில் இறைச்சி கடை ஒன்றில் தங்கி வேலை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து ஓட்டுநர் ராஜ்மோகன் புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விக்னேஷை சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் புதிய மதுபான தொழிற்சாலை வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஆளுநர் இதற்கு அனுமதி தரக்கூடாது என்று கூறி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் பொது விவாதத்தின் போது பேசிய காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் ஆகியோர் புதிய மதுபான தொழிற்சாலைக்கும் புதிய மதுபான கொள்கைக்கும் எதிர்ப்பு தெரிவித்து பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதுகுறித்து காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், புதிய மதுபான ஆலைக்கு முதலமைச்சர் அனுமதி அளிக்கிறார். இதற்கு காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவிக்கிறது. புதிய மதுபான ஆலையால் நீர் ஆதாரம் பாதிக்கப்படும். எனவே ஆளுநரும் இதற்கு அனுமதி அளிக்கக்கூடாது. இதனால் புதுச்சேரிக்கு வருமானம் அதிகம் கிடைக்காது. புதிய மதுபான தொழிற்சாலை வரக்கூடாது என்பதுதான் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு என்றும் அவர் பேசினார். ஏரிப்பாக்கம் தனியார் தொழிற்சாலை ஊழியர்கள் நுழைவாயில் பகுதியில் அமர்ந்து வங்கிக்கு எதிராக தர்ணாவில் ஈடுபட்டனர். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் அருகே உள்ள ஏரிப்பாக்கம் தனியார் இரும்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் 200க்கும் மேற்பட்ட உள்ளூர் மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தொழிற்சாலை நிர்வாகம் தனியார் வங்கியில் கடன் பெற்றிருந்த நிலையில் கடனை செலுத்த கால தாமதமான காரணத்தினால் வங்கியானது ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட்டது. இந்த நிலையில் தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் தாங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று கருதி இன்று காலை 9 மணியளவில் வாசலின் நுழைவாயில் பகுதியில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கொண்டு தொழிற்சாலைக்குள் யாரும் செல்லாத வகையில் பூட்டு போட்டுள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்த நெட்டப்பாக்கம் சப் இன்ஸ்பெக்டர் வீரபத்ரன் மற்றும் போலீசார் ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். தனியார் வங்கியானது தொழிற்சாலை நிர்வாகத்திடம் சமரசம் பேசி தீர்வு காண முயற்சிக்க வேண்டும் என்றும் ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என்றும் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கொண்டு 6 மாதம் ஊதியமானது ஊழியர்களுக்கு நிலுவையில் இருக்கிறது. தொழிலாளர்கள் தொடர்ந்து தொழிற்சாலை நிர்வாகத்திடம் கேட்டு ஊதியத்தை கேட்டு வருகின்றனர். திடீரென்று வங்கியானது ஜப்தி நடவடிக்கையில் ஈடுபட்டால் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களின் குடும்பம் பாதிக்கப்படுவதோடு 6 மாத ஊதியம் யார் வழங்குவதும் என்று குழப்பத்தோடு தொழிலாளர்கள் தர்ம போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வட்டார வளர்ச்சித்துறையின் கிராம நல ஊழியர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள 27 கிராம பஞ்சாயத்துகளுக்கு 100 நாள் வேலை திட்டத்திற்காக திட்ட பணியாளர்கள், இளைநிலை பொறியாளர்கள், கணினி பொறியாளர்கள் உள்ளிட்ட 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நிலுவையில் உள்ள 4 மாத ஊதியத்தை வழங்க வேண்டும், 2 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருக்கும் 3 அரியர் தொகையை வழங்க வேண்டும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தீபாவளி போனஸ் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஊழியர்களுக்கான EPF தொகையை பிடித்தம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் முன்பு அமர்ந்து 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் இன்று முதல் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 100 நாள் வேலை திட்ட பணியாளர் சங்கத்தின் தலைவர் பழனிவேல் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். puducherry அடுத்த ஆரோவிலில் தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டியில் தமிழ்நாட்டு வீரர்கள் அதிக பதக்கங்களை தட்டி சென்றனர். ஆரோவிலில் குதிரையேற்ற பயிற்சி பள்ளி சார்பில் ஆண்டுதோறும் தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் 25ஆம் ஆண்டு போட்டி கடந்த 7ஆம் தேதி தொடங்கியது. இதில் சென்னை, மும்பை, பெங்களூரு, உதகமண்டலம் உட்பட பல்வேறு நகரங்களிலிருந்து 100 குதிரைகள் மற்றும் 150க்கும் மேற்பட்ட குதிரையேற்ற வீரர்களும் கலந்து கொண்டனர். தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரையும், மாலை 3 மணி முதல் 6 மணி வரையும் பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. தடை தாண்டுதல், நடைபயிற்சி, குதிரை மற்றும் வீரர்களுக்கு இடையிலான ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட பிரிவுகளில் குதிரையேற்ற வீரர்கள் தங்கள் அபார திறனை வெளிப்படுத்தி அசைத்தனர். இறுதியில் ஸ்பைடர்மேன், கவுபாய், பேட்மேன் உள்ளிட்ட பிரபல கார்ட்டூன் கதாபாத்திரங்களில் இளம் வீரர்கள் குதிரையில் வந்து அலங்கார நடை நிகழ்வில் பங்கேற்று பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கோவை, மேல்மருவத்தூர் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளை சார்ந்து குதிரையேற்ற வீரர்கள் அதிக பதக்கங்களை தட்டி சென்றனர். காக்கையின் தோப்பு கால்நடை பராமரிப்பு கட்டிடத்தை சீரமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் காக்கையின் தோப்பு பகுதியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் பராமரிப்பில் உள்ள கால்நடை பராமரிப்பு கட்டிடம் பழுதடைந்து இருந்து வந்தது. இதனை கால்நடை மருத்துவர் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தியிடம் இந்த கட்டிடத்தை பழுது நீக்கி சீரமைத்து தருமாறு கோரிக்கை வைத்தனர். இதன் அடிப்படையில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் தெற்கு கோட்டத்தின் மூலமாக பழுது மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள ரூபாய் 32,29,000 திட்ட மதிப்பீடு செய்து அரசாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளைநிலை பொறியாளர் மற்றும் கால்நடைத்துறை மருத்துவர் மற்றும் ஊழியர்கள், அப்பகுதியின் NR Congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
கிளைகோமா எனப்படும் கண்ணழுத்த நோய்க்கான சிறப்பு இலவச கண் மருத்துவ முகாமினை முன்னிட்டு வில்லியனூரில் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள அன்னை கண் மருத்துவமனையில் கிளைகோமா எனப்படும் கண் அழுத்த நோய்க்கான சிறப்பு இலவச கண் மருத்துவ முகாம் நாளை நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு இன்று அன்னை கண் மருத்துவமனை மருத்துவர் டாக்டர் சுகந்தி பிரபாகர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி ஒருங்கிணைப்பாளர் சரஸ்வதி, கேலக்சி ஆங்கில உயர்நிலைப்பள்ளி நிறுவனர் Ramesh, Soumya institute of paramedical முதல்வர் அகல்யா ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளி, கேலக்சி பள்ளி, சௌமியா இன்ஸ்டிடியூட் ஆஃப் பாராமெடிக்கல் ஆகிய பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு கண் அழுத்தம் நோய் பற்றிய விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு பதாதைகளை ஏந்தியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் பிரபாகர், மருத்துவர் சுகந்தி பிரபாகர், மருத்துவமனை ஊழியர்கள் ஆகியோர் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி கண்ணழுத்த நோயினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். வில்லியனூர் தனியார் திருமண நிலையத்தில் ஜவஹர் வித்யா நிகந்தன் மேல்நிலைப் பள்ளியின் 20வது ஆண்டு விழா நடைபெற்றது. புதுவை மாநிலம் வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகந்தன் மேல்நிலைப் பள்ளியில் 20வது ஆண்டு விழா வில்லியனூர் ராஜா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு puducherry சுயநிதி தனியார் பள்ளிகளின் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் ரங்கநாதன் தலைமையேற்றார். வில்லியனூர் மூத்த குடிமக்கள் சங்க தலைவர் விஸ்வநாதன், ஐயப்ப சேவா சங்க நிறுவனர் ஏகாம்பரம் மற்றும் சிவகணபதி நகர் குடியிருப்போர் நலசங்க தலைவர் ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் தாளர் ராமசிவராஜன் வரவேற்று பேசினார். பள்ளியின் முதல்வர் சாந்தி பிரகாஷ் ஆண்டறிக்கை வாசித்தார். விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினர். பள்ளியின் செயல்பாடுகளை பாராட்டியும் மாணவ செல்வங்களை வாழ்த்தியும் பெற்றோர்களுக்கு நல்ல ஆலோசனைகளையும் வழங்கினர். 2023 2024ஆம் ஆண்டு SSLC மற்றும் மேல்நிலை இரண்டாம் ஆண்டு பொதுத் தேர்வினை எழுதி பள்ளியின் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கும் மகளிர் தின விழாவில் வெற்றி பெற்ற மகளிர் பெற்றோர்களுக்கும் அனைத்து வகுப்பிலும் முதல் 2 இடம் பிடித்த மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி பாராட்டினர். புதுவை சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் முருகையன், இணை செயலாளர் டாக்டர் சம்பத், சமூக ஆர்வலர்கள் ராமன், பரசுராமன், அருள்ஜோதி ஆகியோர் வாழ்த்தி பேசினர். மாணவ செல்வங்களின் மழலையர் நடனம், மழலை பாடல்கள், மாறு வேடங்கள், பாஞ்சாலி சபதம், காவிய நாடகம், சிலப்பதிகார நாடகம், ஹிந்தி மொழியில் உரையாடல் மற்றும் உரையாற்றப்பட்டன. பரதநாட்டியங்களும் கன்னட அசாமி, ராஜஸ்தானி நடனங்களும் மாணவர்களுக்கான சீர்திருத்த நடனங்களும் தேக்வாண்டோ, சிலம்பம், தற்காப்பு கலைகளும் நிகழ்த்தப்பட்டன. வாய்ப்பாட்டு மிருதங்கள், கீபோர்டு, பேண்ட் போன்ற இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. ஆங்கில நாடகம், உரையாடல்கள் சிறப்பான முறையில் நடத்தப்பட்டன. இந்த நிகழ்வுகளை பள்ளியின் மாணவர்கள் ஆங்கிலத்தில் தொகுத்து வழங்கினர். திரளான பெற்றோர்களும் பொதுமக்களும் பள்ளியின் நல விரும்பிகளும் கலந்து கொண்டு மாணவர்களின் திறன்களை பாராட்டினர். பள்ளியின் நிறுவனர் திருமதி எஸ். அஞ்சலி ஆட்சி அவர்கள் நன்றி உரையாற்றினார். 2025 2026ஆம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கான அழைப்பு கொடுக்கப்பட்டு விழா இனிதே நிறைவு பெற்றது. தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய வளாகத்தில் தூய்மை பணி மற்றும் கனகசெட்டிக்குளம் சுனாமி குடியிருப்பு பகுதியில் டெங்கு கொசு ஒழிப்பு களப்பணியும் நடைபெற்றது. puducherry காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை நர்சிங் கல்லூரியில் பயிலும் நாட்டு நலப்பணி திட்ட குழுவில் உள்ள மாணவ மாணவிகளின் ஒருங்கிணைப்புடன் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய வளாகத்தில் தூய்மை பணியும் மற்றும் கனகசெட்டிக்குளம் சுனாமி குடியிருப்பு பகுதியில் டெங்கு கொசு ஒழிப்பு களப்பணியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி டெங்கு காய்ச்சலின் அறிகுறிகள் மற்றும் அதன் தடுப்புகள் முறைகள் பற்றி சிறப்புரையாற்றினார். மேலும் அவர் பேசுகையில், வீட்டில் உள்ள கீழ்நிலை மற்றும் மேல்நிலை தொட்டிகளை காற்று புகாத வண்ணம் மூடி வைக்க வேண்டும் மற்றும் ஒரு வாரத்திற்கு மேல் தண்ணீர் தேங்கி நிற்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சிறப்புரையாற்றினார். விழிப்புணர்வும் ஏற்படுத்தினார். மாணவ மாணவிகள் வீடு வீடாக சென்று தண்ணீர் தேங்கிய பொருட்களை அகற்றி பொதுமக்களுக்கு டெங்கு பற்றிய விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்களை விநியோகித்தனர். உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் வெங்கடாச்சலபதி, கீதா மற்றும் செல்வம் கலந்து கொண்டு நீர்த்தேக்கங்களில் கொசு மருந்து தெளிக்கும் பணியை மேற்கொண்டனர். மருத்துவ அதிகாரிகள் சூர்யா மற்றும் பிரதாப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், நர்சிங் கல்லூரி பேராசிரியர் அனுசியா, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன் மற்றும் மதியழகன் கலந்து களப்பணியில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பிம்ஸ் மருத்துவமனை நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மாஹே ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்களுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பயிற்சி மருத்துவர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியின் பிராந்தியமான மாஹேவில் puducherry அரசின் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரி இயங்கி வருகிறது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆயுர்வேதம் படித்து வருகின்றனர். மருத்துவ மாணவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 5000 ரூபாய் உதவித்தொகையை 20,000 ரூபாயாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த 2024இல் அறிவித்தார். ஆனால் இதுநாள் வரை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்த உதவித்தொகை வழங்கப்படவில்லை. இந்நிலையில் பயிற்சி மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் இன்று காலை puducherry ஆயுஷ்மான் பாரத் இயக்குநரகம் எதிரே தர்ணா போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து மருத்துவ மாணவிகள் கூறுகையில், பயிற்சிக்கால உதவித்தொகை ரூபாய் 5,000 ரூபாய் 20,000 உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்ததை தொடர்ந்து 1.5 ஆண்டாகியும் இந்த தொகை வழங்கப்படவில்லை. இதுகுறித்து பல கட்ட போராட்டம் நடத்தியும் நடவடிக்கை இல்லை. அரசாணை வெளியிடப்படும் வரை தொடர்ந்து போராட்டம் நடத்தப்படும் என்று மாணவர்கள் அறிவித்துள்ளனர். காரைக்காலில் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் வயல்களை பன்றிகள் நாசம் செய்த நிலையில் பன்றிகளிடமிருந்து நெல் வயல்களை காப்பாற்ற விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு தொகுதிக்குட்பட்ட காஞ்சிபுரம் கோவில்பத்து பகுதியில் பிள்ளை தெருவாசல் பகுதியை சார்ந்த வரதராஜன் என்பவர் 10 ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். விவசாய நிலங்களில் பன்றிகள் புகுந்து நெற்பயிரை சேதம் செய்து விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி வருவதாக மாவட்ட ஆட்சியர் புகார் அளித்ததைத் தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு பன்றிகளை பிடிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் தற்போது காஞ்சிபுரம் கோவில்பத்து, மேலகாசக்குடி, பிள்ளை திருவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் பன்றிகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாகவும் இந்த பன்றிகள் விளைநிலங்களில் புகுந்து அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 4 ஏக்கர் நெற்பயிர்களை சேதம் செய்துவிட்டதாகவும் இதுகுறித்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். தாங்கள் கடனை வாங்கி விவசாயம் செய்திருப்பதாகவும் இதுபோல பன்றிகள் தொடர்ந்து வயல்களை சேதம் செய்வதால் பெரும் நஷ்டம் ஏற்படும் என்றும் தெரிவித்த விவசாயிகள் பன்றிகளிடமிருந்து விளைநிலங்களையும் விவசாயிகளையும் காப்பாற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அண்ணா சாலையில் மூடப்பட்ட நிலையில் உள்ள போலீஸ் பூத்தை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை குரல் எழுந்துள்ளது. puducherry ரெயின்போ நகர் பகுதியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் பொருட்டு அண்ணா சாலையில் கணக்குகள் மற்றும் கருவூல இயக்குநரகம் அருகே காவல்துறை மூலம் போலீஸ் பூத் அமைக்கப்பட்டது. ஆனால் போலீஸ் பூத் திறக்கப்பட்ட சில நாட்களிலேயே மூடி கிடக்கிறது. இதனால் அருகில் உள்ள கடை வியாபாரிகள் போலீஸ் பூத்தை குடோன் போன்று பயன்படுத்தி தற்போது குஜிலை கடையாக மாற்றியுள்ளனர். இதற்கிடையே ரெயின்போ நகரில் சமீபத்தில் அங்கு 3 ரவுடிகள் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், குற்ற சம்பவங்களை தடுக்க அமைக்கப்பட்ட போலீஸ் பூத் எப்போதும் மூடியே கிடக்கிறது. குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் பொதுமக்கள் வெளியே வர அச்சமடைகின்றனர். மேலும் ரெயின்போ நகர் மக்கள் மூலமாக போலீஸ் பூத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட சோலார் சிஸ்டம் சேதமடைந்து வருகிறது என்றனர். puducherry நூறடி சாலை ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ள சுரங்கப்பாதையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார்.
புதுச்சேரியில் முதலியார்பேட்டை தொகுதி மரப்பாலம் பகுதியிலிருந்து இந்திரா காந்தி சிலை சதுக்கம் செல்லும் சாலையிடையே puducherry விழுப்புரம் ரயில்வே பாதை உள்ளது. எனவே இங்கு ரயில்வே மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் பாலத்தின் கீழே உள்ள பகுதியில் மக்கள் இருசக்கர வாகனம் உள்ளிட்டவற்றில் ரயில் தண்டவாளத்தை கடக்க முடியாமலும் பாலத்தின் மீது செல்ல பல கிலோமீட்டர் தொலைவு சுற்றி வரும் நிலையில் இருந்து வந்தது. இதனால் அங்கு மேம்பாலத்தின் கீழே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டது. ரூபாய் 5.38 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டது. சுரங்கப்பாதை பணிகள் நிறைவடைந்தும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படவில்லை. இந்நிலையில் நேற்று சுரங்கப்பாதையை முதல்வர் ரங்கசாமி திறந்து வைத்தார். முதலியார்பேட்டை தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினரான எல். சம்பத் இருசக்கர வாகனத்தில் சுரங்கப்பாதையில் சென்றார். அந்த வாகனத்தில் பேரவைத் தலைவர் செல்வம் அமர்ந்து சென்றார். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வராகி ராகுல பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராஜமாதாங்கி காலபைரவர் பத்ரகாளி மகாவாரகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை அபிஷேகம், வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, நாற்றங்க பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ண நகையால் அபிஷேகம், கலசம், மகா அபிஷேகம் சோடச நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சன மகா ஆரத்தி பிரசாதம் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வராகி வழிபட்டாள். தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல் செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட் சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் பரிகாரங்களும் செய்யப்பட்டு அனைத்தும் நிவர்த்தியாகும். தேங்காய் தீபமேற்றி விராலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்வு காணும். ஜெய் வராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வராகி உபசாகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் கீழ்புத்துப்பட்டு மதுரா சாவடி அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற ரத உற்சவம் மற்றும் மயான கொள்ளை திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் கீழ்புத்துப்பட்டு மதுரசாவடி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய ரத உற்சவ விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து 2 தினங்களாக அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதன் முக்கிய நாளான நேற்று ரத உற்சவ விழா நடைபெற்றது. இதில் வண்ண மலர்கள் மற்றும் சிறப்பு ஆபரணங்களை அணிந்து அம்மன் திருத்தேரில் நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற மயான கொள்ளை நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் தேரோட்டத்தில் விளைந்த காய்கறிகள் மற்றும் சில்லறை காசுகள் ஏலம் விட்டு வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நாட்டாண்மை முத்து கவுண்டர், உபயதாரர்கள் கீழ்புத்துப்பட்டுச்சாவடி கிராம பொதுமக்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.